அதிமுக மற்றும் தேமுதிக வேட்பாளர்கள் நாடாளுமன்றத்தில் வாய் திறக்க முடியாததால் சாப்பிடுவதற்கு மட்டுமே வாய் திறப்பார்கள் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். பொன்னேரி, காரனோடை, அருமந்தை, மணலி புதுநகர் உள்ளிட்ட பகுதிகளில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் வாக்கு சேகரித்தார். அப்பொழுது பேசிய திருமாவளவன், அதிமுக மற்றும் தேமுதிக வேட்பாளர்கள் தங்களது கட்சி தலைவர்களின் ஒப்புதல் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் வாய் திறக்க முடியாது என்றும், எனவே அவர்கள் சாப்பிடுவதற்கு மட்டுமே தான் வாய் திறப்பார்கள் என்றும் குற்றம் சாட்டினார்.
வாயிலே பிளாஸ்டர் ஒட்டிக் கொண்டு சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ அமர்ந்திருக்கக்கூடியவர் அல்ல. இங்கே போட்டியிடக்கூடிய எந்த வேட்பாளரும், நம்மை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள், அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, அல்லது நண்பர் விஜயகாந்த் அவர்களின் கட்சியின் வேட்பாளராக இருந்தாலும் சரி, அவர்கள் கட்சித் தலைவரின் ஒப்புதல் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் வாய் திறக்க முடியாது. அவர்களுக்கு வாய் திறப்பதற்கு ஒரே ஒரு நேரத்தில் மட்டும்தான் அனுமதி, சாப்பிடுவதற்கு மட்டும்தான் அவர்கள் வாயை திறக்க முடியும். மற்ற நேரத்தில் அவர்கள் நாடாளுமன்றத்திலோ சட்டமன்றத்திலோ வாய் திறந்து பேச முடியாது.
பின்னர் மெதூரில் பேசிய திருமாவளவன், மதவாதிகள் இந்த நாட்டை ஆள்வதா அல்லது ஜனநாயகவாதிகள் இந்த நாட்டை ஆள்வதா என்று கேள்வி எழுப்பினார். நரேந்திர மோடி மனித நேயமில்லாத மனிதரை எப்படி பிரதமர் வேட்பாளராக பாஜக அறிவித்தது என்றும் அவர் சாட்டினார்.
மதவாதிகள் இந்த நாட்டை ஆளுவதா, ஜனநாயகவாதிகள் இந்த நாட்டை ஆளுவதா என்கிற கேள்வியின் அடிப்படையில் தான் கலைஞர் அவர்கள் இந்த கூட்டணியை அமைத்திருக்கிறார். நரேந்திர மோடி என்ற ஒரு மனிதநேயமில்லாத மனிதரின் தலைமையில் மனிதநேயமில்லாத ஒரு மனிதரை பிரதமர் வேட்பாளராக அறிவித்து அவருடைய தலைமையில் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்து இந்த நாட்டின் ஆட்சியை கைப்பற்றுவதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் மதவாதிகள் இந்த நாட்டை ஆளுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று உறுதியேற்றிருக்கிறார்.